Hello guys, welcome to i know Tamil. So இன்னைக்கு வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு வித்தியாசமான ஆப் பற்றி பார்க்க போகிறோம். So word fight 2. So இது என்னென்னா vocabularies கற்றுக்கிறதுக்காக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் வந்து ஆப்போசிட்டில் ஒரு கம்ப்யூட்டர் தான் இருக்கும். ஆப்வியஸ்லி ஒரு ஏஐ பில்ட் சிம்பிள் ஏஐ இருக்கும். நீங்கள் என்னென்னா நீங்கள் ஒரு வேர்டு அதுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த வேர்டு அது ஃபைன் பண்ணதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த வேர்டுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி அது ஒரு வேர்ட் சஜஸ்ட் பண்ணும், அதுக்கான மீனிங்கும் நீங்கள் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே வித் ரேண்டம் பிளேயர் இருக்குது. ஸோ ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா எப்படி தான் your name இருக்கும். ஸோ நேமில் வந்து நீங்கள் உங்களோட நேம் இது பண்ணிக்கோங்க. Just play with random player கொடுங்க. ஃபைண்டிங் அண்ட் ஆப்போனன்ட் நியூ இதெல்லாமே வந்து சிஸ்டம் தான் இருக்கும். அகைன்ஸ்ட் அங்கே ஒரு பர்சன் இருக்க போகிறதில்ல. பட் எனிவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பிளேயிங் அகேன்ஸ்ட் மகேந்தர்.ஏஐன்னு இருக்கு இல்லையா, இவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம so attack your opponent with one of the below words. So வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஜென்ரல் வேர்ட்ஸில் இருக்குது. இதில் இருக்க உங்களுக்கு மீனிங் தெரியும். இதில் நீங்கள் 4 மீனிங், ஸோ 4 வேர்டு அதோட மீனிங் இருக்குது. இதில் அந்த ஏஐக்கு தெரியாத ஒரு வேர்டை நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி, லைக் அது ஏஐன்னு நீங்கள் மறந்துடுங்க, அது ஒரு பர்சன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ இந்த வேர்டு டீபங்க் அப்படின்னு இருக்குல்ல, expose, ridicule or disapprove false or exaggerated claims அப்படின்னு. ஸோ இதை கொடுத்துட்டேன் நான். ஸோ அது வந்து அதை கண்டுபிடிக்குதா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ டைம் வருது. ஸோ அது வந்து என்ன சொல்லிருக்காங்க, temporary, short lived, not lasting அப்படின்ற அந்த டேர்ம்ஸ், ஐ மீன் அந்த மீனிங் உள்ள இங்கே ஒரு வேர்டு. ஸோ டெம்பரரியாக இருக்கணும், கொஞ்சம் நேரத்தில் டைம் அங்கே ரன் ஆகிட்டுருக்கு. அப்சஷன், ஓகே, நான் இதை கொடுக்குறேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து ஆக்சுவலி கரெக்ட் தான். Transitory, temporary, short lived, it's just guess தான். ஸோ இது நிறைய மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. மேபி உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். இது இப்போ கெஸ், இப்போ உங்களுக்கு டிரான்சிஸ்டரி மறக்காது. ஸோ டிரான்சிஸ்டரி அப்படின்னா ஒரு டெம்பரரி இல்லை ஷார்ட் லிவ்டு not long லாஸ்டிங்காக இருக்காது அப்படின்றது. ஸோ லாஸ்ட் ஸ்கோர் ரவுண்ட் 1. இப்போ கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். ஸோ டோட்டல் ஸ்கோர் எத்தனை ரவுண்ட் இருக்குது அப்படின்றது. ஓகேவா? ஸோ கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரும். ஸோ இதை நான் கொடுக்குறேன். So the practice of pursuing political or other goals through vigorous action, often including protest, demonstration. Okay, நான் ஆக்டிவிசம் கொடுக்குறேன். ஓகே, நம்மளுக்கு செகண்ட் ஸ்கோர். மேபி அது அந்த ஸ்கோர்லாம் நீங்கள் வந்து பேச, பட் உங்களுக்கு லேர்னிங் பர்பஸ் மட்டும் பாருங்கள், அவ்வளோதான். லைக் மில்லியூ கொடுப்போம், பட் அது கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஓகே ரைட், மில்லியூனா மில்லியூ தான் போல இருக்குது. மில்லியூ, மிலை, மில்லியூ ப்ரொனன்சியேஷன் எனக்கு தெரியல. ஸோ இதுமாரி தான். ஸோ இந்தமாதிரி நீங்கள் போகலாம். ஸோ பார்ப்போம், ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டே நான் வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ அது வந்து ஆக்சியோம். ஓகே, இம்பேர். இப்போ நம்மளுக்கு வந்து நம்மளும் தப்பாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ரெண்டு பேருக்குமே எந்த டைம் பாயிண்ட் இல்லை. So crafty, cunning, characters Patrick sir. Okay, வில்லி இது கொடுப்போம்.
Cringe, paucity, paucity, scarcity, paucity. Okay, right. Okay, நம்ம ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம 4 வார்த்தையும் கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு வார்த்தை தப்பாக சொல்லியிருக்கோம், ஒரு வேர்ட், அவ்வளோதான். ஸோ எக்ஸிட் கொடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்கோர்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆட் ஆகிட்டே போகும். ஸோ இவ்வளோ தான் இந்த ஆப்பு. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு வேர்ட் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆட் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நேரம் விளையாடுனா ஆட் வரல, மேபி ஃப்யூச்சரில் ஆட் வருமா வரலாம், இல்லை நெக்ஸ்ட் டைம் நான் ஓப்பன் பண்ணும்போது ஆட் வரலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஜஸ்ட் சும்மா ஒரு எதுவுமே பெருசாக இல்லாமல் விளையாடக்கூடிய ஒரு ஆப் தான். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I know தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.